அனைவருக்கும் வணக்கம். எங்கள் பகுதியில் இப்போது வடகிழக்கு தொடர்ந்து அதாவது தென்மேற்கு நோக்கி வடகிழக்குலேருந்து காற்று வீசிகிட்ருக்கு. வானத்தில் மேகங்களும் இப்போ நல்லா நகர ஆரம்பிச்சிருச்சு. போன கார்த்திகையில் ஃபுல்லாக எல்லாம் நின்றுட்டே இருந்த அந்த மேகக்கூட்டங்கள் வெள்ளை திட்டு திட்டாக இருந்தது, நின்றுட்டே இருந்துச்சு. இப்போது நகர ஆரம்பிச்சிருச்சு. இது வடகிழக்கிலிருந்து பருவக்காற்று தொடங்கிருச்சு. ஏன்னா இப்போ மார்கழி மாதம். இப்போது நிழலுமே பார்த்திங்கன்னா சூரியன் இந்த சைடில் இந்த குச்சிக்கு இந்தல இருக்குது, நிழல் அதோட இது வந்து இந்த சைடில் விழுகுது. இனி டிசம்பர் 22 வரைக்கும் போயிட்டு திரும்பி நிழல் இப்படியே வந்து இங்கே மார்ச் 21க்கு இங்கே வரும், மறுபடியும் இப்படி போகும். அதை நாம் தொடர்ந்து பார்ப்போம். இப்போ காற்று மாறிடுச்சு. நன்றி.